நான் சாத்தூர் பார்த்தல மேடம் நானே.
சந்தைக்கு இந்த தரமான ஒரிஜினல் கொடியாடுதான்.
ஆமா
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கிருக்கீங்க.
ஆமா. இந்த குட்டி ஆனாலும் மழைக்கு இழைச்சி போவோம்னே. இது தாயோட வாங்கணும்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் குட்டி தேர்த்து விட்டுரும். கா- கொஞ்சம் லாபத்தை பார்த்துக்கலாம். அவங்க இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க, அவங்க பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
பதினெட்டு.
ஆமா,
இன்னைக்கு மழையா இருக்க லாபம் தானா?
லாபம் தான்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
கடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
பல்லு சேர்ந்துட்டா நீ எத்தனை வருஷம் வளர்க்கலாம் இதை?
இல்லை, ஆடு ஆறு வரையும் வளர்க்கலாம். ஆடு பதினஞ்சு வருஷம் இருக்குனே. இது நான் ஆறு வருஷம் ஏழு வருஷம் இருக்குமா? இன்னும் நாலு இது அஞ்சு எடுக்கலாம். வீட்டில் ஒரு இருபது ஆடு இருக்கு.
என்ன ரகங்கள் எல்லாம்?
இப்போ குடி கொடி ஆடு, கன்னி ஆடு தான்.
கன்னியாடு, கொடியாடு.
ஆமா, ரெண்டு கலந்தா. இப்போ ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கோமா. குட்டியை குட்டி ஆ- ஆடு ஆட்டை பார்த்தாலே போதும். குட்டி அதுவும் தன்னால வளர்த்து விட்டுரும். ஆடு கொஞ்சம் ப பருத்தி பருத்தி விதை.
ஆட்டுக்கு நல்ல நல்ல ஊட்டம் கொடுத்தா போதும்னா, நல்ல தீவன ஊட்டம் கொடுத்தா போதும்.
ஆ ஆமா ஆமா, தீனி கொடுத்தா பருத்தி விதை, புண்ணாக்கு, தவிடு கிடுன்னு வச்சாலும் ஆடு கொஞ்சம் டக்குன்னு ஆயிருமா.
ம்,
குட்டி டக்குன்னு வளர்த்துட்டு லாபம் தானே. குட்டி வித்துடலாம்ல ஆடை வச்சாலும்.
நல்ல பால் வர்க்கம் எப்படி இருக்கு இதுக்கு?
அதான் மடுக்கட்டான ஆடு தானே.
எப்படி கண்டுபிடிக்கணும்? குட்டியை பார்த்து சிலர் குட்டியை பார்த்தாலே கண்டுபிடிக்கணுங்க.
ஆமா, குட்டி குட்டியை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்ல. குட்டி பால் குடிக்கும் மடு பாரு.
நல்லா வளர்த்துருக்குன்னு அதனால பால் வர்க்க ஆடு தான்.
ஆ ஆ
காலம் கிடக்கா பெரிய கிடா கிடக்கா இதுக்கு உயரமான கிடா ஏத்த கிடா இல்ல அங்க உங்ககிட்ட இருக்காங்க,
ஆ உள்ள கிடக்கு, நிறைய கிடக்குண்ணே. நம்மகிட்ட இல்லைண்ணே, நம்ம பக்கத்துல சொந்தக்காரர் ஒருத்தர் வச்சிருக்காரு, ஆட்டுக்காரர்.
அங்கதான் வாங்குங்க.
ஆமா, வாங்கணும், ஒண்ணு வாங்கணும்.
இந்த வருங்காலத்துல ஒரு கிடா வாங்கணுமா?
அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
எவ்வளவு ரூபா கொண்டு வந்தீங்க? கொண்டு வந்தது இன்னைக்கு?
ஐயோ, ஒரு ஐம்பது கொண்டு வந்தோம். இப்போ ஒன்று தான் பிடிச்சிருக்குன்னு இப்போ பார்க்கணும்.
ஆ, இன்னும் பிடிக்கணும்.
ஆமா, இன்னும் பிடிக்கணும்.
சரி, உங்க ஆடு வளர்ப்பு ஏதாவது கஷ்ட காலத்துல உங்களுக்கு உதவி இருக்கா?
ஆ இருக்குண்ணே. இந்த ஒரு சில நேரம்லாம் கையில காசு இருக்கா, வேலை இந்த மழை நேரத்துல வேலை இல்லை. ஒரு மாதிரி வித்தோம்னா ஆயிக்கிறோம்ல. சப்போஸ் குழந்தைக்கு வ- உடம்பு சரியில்லைனாலுமே கொண்டு போய் டக்குன்னு வித்துக்கலாம். அதனால உதவி இருக்கு. அதனால அதனால திருப்பி நல்லதுதான்.
ஆடு வளர்ப்பு நல்லதுதான். வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
நம்ம கொத்தனார் வேலை பார்க்க முடியும்.
கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமா
கொத்தனார்ல ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குமா?
ஆமா, இது கொஞ்சம் சைடு பிசினஸ் போய் பார்த்துக்க வேண்டியதான்.
அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? தனியா
ஆயிரம் ரூபாலாம் கிடைக்காது. குட்டிக்கு ஐநூறு, ஒரு ஆட்டுக்கு ஐநூறுரூவா கிடைக்கும், அவ்வளோதானே. ஒரு ஆ- ஐநூறுரூவா அவ்வளோதான் கிடைக்கும், ரொம்பலாம் கிடைக்காது.
ஒரு மாசத்துக்கு ஒரு ஆட்டுக்கு ஐநூறு ரூபாய் அதான் கணக்கு.
அவன் வளர்க்கணும்ல. அவன் என்ன தீவனமா வாங்கி போட போறான்? கிடையாது.
அது
காட்டுலேயே காட்டுலேயே மேயிறதுதான், வீட்டுல வந்து தண்ணி குடிக்கும், அவ்வளோதான்.
அதுவும் கொடியாடு வளர்க்கணும்னா மற்ற லாபம் கிடைக்கும்.
ஆமா, கொடியாடு தான் கொஞ்சம் டக்குனு வளர்க்கும்.
மற்ற பொடி பொடி ஆடுகளை வளர்த்தா லாபம் இல்லை.
ஆமா. ஆ யா-
மக்கள் கொடியாடை தான் விரும்பி கேட்காங்க,
ஆமா, வாங்குறது கலரா இருக்கா? ஆடு மாதிரி இருக்கா? கலரா இருக்கா?
மற்ற ஆடுலாம் விரும்பி கேட்க மாட்டேங்காங்க.
கலருக்காண்டி வித்து போகுது. கன்னியாடே இப்போ ஓச்சிட்டாங்க. கன்னியாடு தான் ஃபேமஸ் ஆச்சு. கன்னியாடே இப்போ ஓச்சிட்டாங்க. இப்போ கொடியாடு கொடியாடு பூரா கொடியாட்டுலேயே வந்துட்டாங்க.
அப்படியா?
ஆ, வத்தலகுண்டு பக்கத்தில், திண்டுக்கல் மாவட்டம், நிலக்கோட்டை தாலுகா.
ஆ, வளர்ப்பு குட்டி எல்லா டைமும் இங்கே தான் வந்து வாங்கி எட்டையபுரம் தான் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை, இதான் முதல் தடவை வாங்க.
என்ன குட்டிகளா வாங்கி? கிடா குட்டிகளா வாங்கி பொட்டை குட்டியா?
கடா குட்டி வாங்க.
கிடா குட்டி. எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
மூணு.
மூணு போதுமா?
ஓ, மூணு குட்டி பன்னெண்டாயிரம் ரூபா.
ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய். இந்த குட்டிகளை உங்க ஊர்ல வாங்கினா எவ்வளவு ரேட்டு வரும்? இது
இது எங்கள் வீட்டில் வாங்கினா கம்மியாக தான் வரும், ஆனால் இங்கே பெருசாக வரும்.
இது நல்ல உயரம் நீள வாழ வரும், அதனால வாங்கிட்டு போறீங்க.
ம்,
வந்தீங்க வந்தீங்களா?
பைக்கில் வந்திருக்கோம்.
பைக்கில் கொண்டு போயிடலாமா?
இல்லை, இன்னும் வண்டியில் கொண்டு போகணும். கொ- கொடி குட்டி.
கொடியாடு.
ம்,
என்ன ஆடுகள் வளர்க்குறீங்க நீங்க அங்க?
எங்ககிட்ட ஆடு இல்லை, இதான் புதுசு.
கொடியாடி தான் புதுசு. அங்க சாதாரண ஆடுகள் வச்சிருக்கீங்க, அது எப்படி வளர்ச்சி இல்லையா?
ஆமாம், எங்ககிட்ட மொ மொதல் ஆடு இல்லை, இதான் மொ மொதல் வாங்கிட்டு போகிறோம்.
புதுசாவே வளர்க்க போறீங்க.
வாங்க போகிறோம்.
சரி, நீங்களா வாங்கிட்டீங்களா வேற புரோக்கர் யாராச்சும் வாங்குனீங்களா?
இல்லை, எங்கள் மாமா இருக்காருங்க. ஆ, ஆமாம்.
தெரிஞ்சாலும் இருக்காரு, அதை வச்சு வாங்குனீங்க. நீங்க தான் வாங்கி கொடுத்து விடுதீங்க.
நான் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன்.
இன்னைக்கு தான் அமைஞ்சிருக்கு.
இன்னைக்கு தான் வந்து
நாலாயிரம் ரூபாய் எப்படி பரவாயில்லையா?
பரவாயில்ல, குடிமாரி தான் நல்லா பொட்டு பொட்டு எந்திக்கும், நல்லா வளரும்.
நல்லா வளருமா? ஒரிஜினல் பிரீடு தானே?
ஒரிஜினல். ஆரம்பத்தில் குட்டி ஒரு குட்டி ஒன்று ஆறு ரூபான்னு சொன்னாப்புல.
ஆ, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிங்க. குட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
விருப்பப்பட்டதால வாங்கிருக்கோம்.
இன்னைக்கு விலை குறவு தானே மழையினால?
குறவு குறவு தான் இருந்தாலும்
மற்ற நேரம் இதோட ஐநூறு ரூபா கூட இருக்காதா?
ஆ, கூட
கண்டிப்பா கூட இருக்கும். ஒரு ஆள் கட்டப்பையிலையும் மஞ்ச பையிலையும் குட்டிகளும் வாங்கிட்டு போறேன். எத்தனை குட்டி வாங்கிருக்கியா?
ஆமா, நாலு.
ஏய் திறங்க பாப்போம் இதை. இதுல எத்தனை?
இதுல ரெண்டு, அதுல ரெண்டு.
ஓ, மஞ்ச பையில ரெண்டு, வெள்ளை பையில ரெண்டு.
ஆ, இதுல ரெண்டு. ஆ, பெத்திரெட்டு வெட்டி,
எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு? என்ன மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
எல்லாரும் பெரிய பெரிய குட்டிகளா வாங்குவாங்க, நீங்க இவ்வளவு பொடிசா வாங்குறீங்க.
பால் மாடு இருக்கு,
எத்தனை மாடு இருக்குது?
ரெண்டு மாடு.
ஆ, பாலை கொடுத்து வளர்த்துருவீங்களா?
அதான் வாங்கிட்டு போறோம். ஆ, பால் கொடுத்தோம்.
அனுபவம் உண்டா?
ஆமாம்,
சரி, மாட்டுப்பால் நம்ம எத்தனை நேரம் கொடுக்கணுமா குட்டிக்கு?
காலையிலையும் சாயங்காலம் மத்தியானம் மூணு நாள்
மத்தியானம் மூணு நேரம் கொடுக்க கூடாது. மூணு நேரம் கொடுத்தா கம்ப்ளைண்ட் ஆகும்.
கம்மியா.
ஆடு கழுகுமலை பக்கண்ணே, கழுகுமலை வியாபாரி.
கழுகுமலை வியாபாரி. கொஞ்சம் சந்தைக்கு இருந்தாலும் சூப்பர் ஆடு, ஜம்முன்னு இருக்கு ஆடு, கன்னி ஆடு, சென்னை ஆடு தானா?
ஆ ஆடு சூப்பர் ஆடு, கன்னியாடு. ஆமாம். ஆ, நிற சனையாடுண்ணே.
நிறச்சனை. எவ்வளவு நாளா வந்து குட்டி போடுங்க?
இன்னும் குட்டி போடணும் ஒரு மா பத்து இரு நாள் ஆகும் குட்டி போட்டுரும்.
இருபது நாள்ல குட்டி போட்டுரும். ஓகே, எவ்வளவு சொல்லுதீங்க இன்னைக்கு?
நாங்கள் இப்போ இன்னைக்குள்ள இருபத்தஞ்சாயிரம் விலை சொன்னோம், பதினஞ்சு ரூபாய் கேட்குறாங்க.
ஆ, மக்கள் எப்படி கேட்கறாங்க?
ஆ, இளம் ஆடு தான்.
ஏழை ஆடு தான் வச்சு வளர்த்துக்கிடலாம்.
ஆமாம். ஆ, வளர்க்கலாம்.
குட்டி போட்டா குட்டியை வளர்க்கணும். பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
பால் சூப்பர் இருந்தால் பின்னாடி கிடக்கு மூணு குட்டி, அந்த அந்த பின்னாடி கிடக்கும், தட்டியில் கிடக்கு வருங்க. அதோட குட்டி அதில் உள்ள குட்டி, அதில் உள்ள ஒர்க்குங்க தான் அது.
ஓ, இதெல்லாம் அதுல உள்ள குட்டிகள் தானா? நல்ல நல்ல வர்க்கமா இருக்காரு, ஜம்முன்னு இருக்க.
ஆமாம் ஆமாம்
அவங்க வாங்கிட்டு போனா அவங்களுக்கு லாபம் தான்.
ஆமாம்.
எவ்வளவுனா கொடுக்கலாம், கடைசியா வாய்ப்பு ஏதாவது?
கடைசி முடிவு இருபது ரூபாய்க்கு குறைஞ்சி இல்லைன்னாச்சு.
சந்தைக்கு வந்து டாப் ஆடுல ஒண்ணுன்னா நிக்க வந்து அப்படி கம்பீரமா இருக்கேனே.
ஆமாம் ஆமாம், சூப்பர் ஆடு. ஆ, எப்படி பார்த்தீங்களா?
கன்னியாடு இப்படி இருக்குன்னா கன்னியாடு
ஆ, கன்னியாடு. ஆமாம், எங்கள் ஆட்டில் அப்படி இருக்கும். கழுமலை ஆ, எங்கள் ஆட்டில் கன்னியா எங்கள் ஆட்டு பக்கம் இருக்கும், கழுமலை பக்கம் இருக்கும்.
உங்க ஏரியா கன் கன்னியாடு ஃபேமஸா?
குருவினத்தம்மனே.
சந்தைக்கு மீடியமான கடை, ரொம்ப பருவட்டு இல்லைன்னா மீடியம் சைஸ் தான், நீளம் குறவு இல்ல.
ஆ ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே.
சரி, இது எதுக்கெல்லாம் பயன்படும்?
இது வந்து இந்த இந்த- இந்த ஆட்டுக்கு பயன்படும்.
ஆட்டுக்கும் கொண்டு போகலாம், மட்டனுக்கும் பயன்படும்.
ஆட்டுக்கு கறிக்கு எல்லாத்துக்கும் பயன்படும். ஆ
வயசு எப்படி கிடாக்கு?
இது வந்து அவ்வளோ பல்லு ஆறு பல்லு தான் போட்டுருக்கு.
ரெண்டு வருஷம் கிடா தான்.
ஆ ரெண்டு வருஷம் கிடாதான்.
எவ்வளவு சொல்றீங்க?
இருபது ரூபா சொன்னோம்ண்ணே.
ஆ,
இது வந்து இப்போ வந்து ப- பதினேழு கேட்காங்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
இது ஒரு ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்ண்ணே.
உயிரிடம் அப்ப எவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க?
உயிரிடனா ஒரு நாற்பது வரைக்கும் வரும்ண்ணே.
நாற்பது கிலோ இருக்கும்னா. உயரம் எவ்வளவு இருக்கும்? உயரம் பரவாயில்ல, மீடியம்னா நெஞ்சு எடுத்துக்கு இருக்கா?
ஆ இன்னும் கொஞ்சம் பெருசாகும்ண்ணே. இன்னும் கொஞ்சம் ஆகும். கிடாது இப்போ ஒரு வருஷம் தானே ஆகுது.
இன்னும் மீறுமா?
இன்னும் மீறும்.
தாடி அழகு, தாடியை பாரு, மனுஷன் தாடி வச்ச மாதிரி இருக்கு. ஜம்முன்னு இருக்கானே. ஒரு வருஷத்துல இவ்வளவு தாடி வந்துருமா?
வந்துரும்ண்ணே. இன்னைக்கு வரைக்கும் இன்னும் இன்னும் ரெண்டு வருஷம் ஆகட்டும். இன்னும் இன்னும் இந்த அது கீழே ஆகும் தாடி. இங்க இருங்க.
ஓ, நல்ல பெரிய தாடியா மனுஷன் மாதிரியே வந்துடும்.
ஆ
சூப்பரா இருக்கு. கலர் என்ன கலரு?
இது வந்து செம்பர கலர் நடலாம். நீங்க.
சூப்பரா இருக்கு. தாடி தான் வாசம் அழகு. சந்தை வந்து நல்ல ஆடு. என்னது?
ஆமா, நல்லா ஆடுண்ணே, கொடி ஆடுண்ணே.
கொடியாடு, ஒரிஜினல் பிரீடா?
ஆமா ஆமா.
அந்த கரும்பு ஒரு நெஞ்சு நிறுத்திட்டுலாம் நிக்குதுன்னு.
ஆ, எனக்கு சக்கிலி விட்டு என்னாச்சு?
எந்த ஊர் அண்ணாச்சு உங்களுக்கு?
ஊர்ல இருபது ஆடு வச்சிருக்கோம்.
எல்லாமே என்ன ரகங்கள்?
எல்லாமே அந்த ஒரே கொடி ரகம் தான்.
குடியாரம் எட்டாயிரம் ரகம் தான்.
ஆமா,
எட்டாயிரம் ரகம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. இப்போ மழைனால கொஞ்சம் கிறக்கம்.
மழை முடிஞ்சோட தெரிஞ்சிருமா?
ஆமா, அது தெரியும். தை பிறந்துட்டு ஆடு ஊரம் ஒன்று போல தெரிஞ்சிடும்.
இது வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா?
வாங்கிட்டு போறோம். ஒன்று ஒன்று பதினொன்று பதினொன்று சொன்னாங்க. இப்போ இப்போ இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறோம்.
ஆ இருபத்தி ரெண்டு பத்து பத்து தான்.
பத்து பத்து.
நல்லா குறைச்சி வாங்கிருக்கீங்களே.
ஆமா, கொஞ்சம் கிறக்கனால குறைச்சி வாங்கியிருக்கோம்.
கொஞ்சம் மெலிவுண்ணே.
மெலிவு.
ஆனா கரும்பு ஒரு சரியான அது ஒரு வருமானாச்சு.
ஆமா ஆமா
ஆ நீள உயரம் உயரம் ஜம்முட்டு இருக்கா.
ஆமா. ப பரும்போட்டாடு.
ஆடு எப்படி சென்னையாடா எப்படி?
சரி, இப்போ தான் வெரைட்டி இருக்கு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவ்வளோக்குள்ள தான் இருக்கும்.
இல்லாட்டாலும் மட்டும் கிடா கிடக்குதாங்க.
ஆ, கிடக்கு கிடக்கு.
கிடைக்குது, அதனால பிரச்சனை இல்லை. சென்னையா இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை. வயசு எப்படி ஆடுகளுக்கு? ஏழாவது ஆடு தானே?
வயசு வந்து நடுத்தரமாயிடுச்சு. அதாவது கடைச்சி வந்துச்சு பல்லு.
இருபது ஆடு வளர்த்தா ஒரு ஆளுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் வருஷத்துக்கு?
சம்பளம் சேதாரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ஆ ஒரு லட்சம் தான் கிடைக்குமா?
அவ்வளோதான்.
ஆ ஆட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க சொன்னாங்க சிலர் சொல்ல மாட்டேன்.
எல்லாம் சே தீவனங்கள்லாம் வாங்கி
ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. இருபது ஆடுனா இருபதாயிரம் கிடைக்குங்க. வருஷம் ரெண்டு லட்சம் ரூபா.
அது தோட்டம் கீட்டம் வச்சிருந்தா
இப்போ தோட்டம் வச்சிருந்தோம்னா நம்ம விவசாயம் பண்ணி அந்த க அகத்திக்குள்ள ஏத்திக்குள்ள போட்டால் நமக்கு அதிக வருமானம்
வளர்க்கலாம். நீ சொன்ன மாதிரி வளர்க்கலாம்.
ஓ, அதுக்கு லாபம்.
வரும், லாபம்.
ஆ, அது லாபம்.
ஆமாம்,
தோட்டம் இருக்கவங்களுக்கு ரொம்ப லாபம்.
ஆ, ஆட்டோ தான் ஓட்டுறோம்,
லாபம்.
நீங்க
ஆடு வளர்ப்போம், ஆட்டோ வளர்ப்போம், மாடு வளர்ப்போம்.
Auto driver.
ஆமாம், ஆட்டோ டிரைவர், மாடு ஆடு எல்லாம் வளர்ப்புறோம். இதையும் பார்த்துக்குறோம், விவசாயம் பார்த்துக்குறோம், எல்லா வேலையும் பார்த்துக்குறோம்.
நீங்க ஆட்டோக்கு போயிட்டேன்னா ஆடை யார் பாப்பா?
ஆ, ஆடு வீட்டில் வீட்டில் பார்த்துக்குறோம்.
அதுக்கு தீவனம் எப்படி கொடுப்பீங்க அப்போ?
அதெல்லாம் தீவனம் நாங்கள் அன்னாடி பிடிங்கி படுத்துருவோம். இறை குளம் எல்லாம் இருக்குது, அதனால் பார்த்துக்குறோம்.
அப்படி இருக்கு. என்ன தீவனம் வாங்கி வச்சிருக்கீங்க வீட்டுல?
தீவனம் வாங்கி க- இந்த தீனிரை போட்டு அது தவிடு எல்லாம் தீவனம் கொஞ்சம் வாங்கிருக்கு.
ஓகே, ஒரு நாளை போட்டு வந்தாலும் போயிருவீங்க.
ஆ, ஆமாம், போவோம், வந்து பார்த்துக்குருவோம்.
அப்புறம் வந்து சரி, அந்த வீட்டு வளர்ப்புக்கு கிடா குட்டி தானே லாய்க்குமாங்க.
சரி சரி சரி.
நீங்க பெட்டையாடு வாங்கிருக்கீங்க,
ஆமாம், கிடா குட்டி ஆடு எல்லாமே வளர்க்கலாம், எல்லாம் வளர்க்கணும், எது எல்லாம் வளர்க்கணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை பெட்டையாடு மேய்ச்சல் கண்டிப்பா போகணுங்காங்களா அப்படி?
ஆமாம், மேய்க்க போகணும். இந்த மழை நேரம் கொஞ்சம் கஷ்டம்.
மற்ற நேரம் போகும் மேய்ச்சலுக்கு.
ஆ, மற்ற நேரம் மேய்க்கணும்.
யார் கொண்டு போவா?
இந்த நேரம் முள்ளில் மேய்ச்சா நடக்காது, அதனால அந்த மாதிரி போகும்.
மற்ற நேரம் யாரு மேய்ச்சல் கொண்டு போவா?
ஆ ஆ, வீட்டில் விட்டு போவோம்.
வீட்டில் கொண்டு போவாங்களா? ஒரு ரவுண்ட் அடிப்பாங்கன்னா.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீள வாழை எப்படி இருக்கு? ஜம்முன்னு இருக்கு. மனசு பிடிச்சிருக்கா?
ஆ ஆ, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
ஆ.
சரி, கோவில்பட்டி.
வளர்த்துட்டாங்களோ வளர்த்துட்டாங்களோ
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாலு குட்டி வாங்கிருக்கு.
நாலு. அது அந்த அந்த பொடி வேண்டும் அதுல உள்ளது என்ன?
ம், அது அந்த அதோட சேர்ந்து இல்லை, நாலும் கிடா குட்டி.
எவ்வளவு நாள் வளர்க்கலாம் ஐடியா, என்ன பிளானு?
இது ஒரு ஆறு மாசம் வளர்த்தா விற்கிற மாதிரி பிளான்.
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்து வித்திருக்கீங்களா?
ஆ, வளர்த்து வித்துருக்கு.
வித்திருக்கீங்க.
ஆ, வளர்த்து ஒரு பத்து ரூபா சொன்னாங்க ஜோடி. நாங்கள் ஒம்பது ரூபா ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு குட்டி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆமாம், நாலா
ஆறு மாசம் கழிச்சு எந்த ரேஞ்சில் போகும்
ஆறு மாதம் கழிச்சு நமக்கு ஒரு பதினாலு ரூபா கிட்ட ஜோடி ஜோடி.
ஜோடி? ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு வந்துடும்.
நல்லா இருக்கு.
எப்படி வளர்க்க போறீங்க? வீட்டிலே போட்டு வளர்க்கலாம், வெளியே மேய்ச்சலுக்கா?
இல்லை, வீட்டில் நம்ம வீட்டு பின்னாடி செட்டு போட்டு குலை போட்டு தான் வளர்க்குறோம். மேய்ச்சல் காட்டு மேய்ச்சல் போகாது, வீட்டு வளர்ப்பு தான்.
கிடையாது. ஓகே, அதுக்கு தீவனம் என்னெல்லாம் ரெடி பண்ணிருக்கீங்க?
தீவனம் நம்ம காலையில் சீனியரை போட்டு, மதியானம் வந்து நார்மலாக இதான் குலை தான் கட்டுவோம்.
மத்தியானம்
அவத்தி குலை, இது குலை தான்.
ஏதாவது ஏதாவது ஒரு கொலை தோ தோட்ட வசதி இருக்குங்களா?
ஆ, தோட்டம் இருக்கு.
ஒரு தோட்டத்துல இருந்து கொண்டு வருவீங்க.
ஆமாம், சாயங்காலம் வந்து நமக்கு கடலை போட்டு அந்த மாதிரி கொஞ்சம் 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 வச்சு விடுவோம்.
அப்புறம் சாயங்காலம் ஓகே. தோட்டத்துல என்ன தீவனம் போட்டிருக்கீங்க இதுக்கா?
இதுக்கு அவத்தி கொலை, மசாலா கொலை போட்டிருக்கோம்.
ஓ, எல்லாம் போட்டிருக்கீங்க. எத்தனை குட்டி இது வரைக்கும் சேர்த்து வச்சிருக்கீங்க அங்க?
குட்டி இப்போ ஒரு ப பதினஞ்சு குட்டி சேர்த்தோம், கொடுத்துட்டு இப்போ பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஆ, ரெண்டாவது பிடிக்கிங்க.
ஆமாம், பிடிக்கும்.
மழை காலமா இருக்கா?
மழை காலமாக தான் நமக்கு கொஞ்சம் கிடைக்கும், சௌரியமாக கிடைக்கும்.
சரி மாட்டேங்க. அனுபவம் உண்டா? காப்பாத்தணும்ல, கொஞ்சம் கஷ்டம்ல, ரிஸ்க்ல உண்டு.
ஆ, அனுபவம் அதெல்லாம் அனுபவம்.
நோய்க்கு வந்தா தெரியும்.
ஆ சரி.
படிச்சிட்டீங்க.
ஆமாம், நான் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக வளர்த்துக்கிட்டேன்.
எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க அண்ணாச்சி? இந்த ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானே? அது எப்படி அண்ணாச்சி? உங்க
இன்னெல்லாம் ஒரு ஆளுக்கு விருப்பம் தான்
ஆடு வளர்ப்பு ஆசைப்பட்டு வளர்த்தாதான் வளர்க்க முடியும்.
வளர்க்க முடியும்.
ஏனோ தானன்னா தோத்துருவாங்க, ஃபெயிலியர்.
ஆஹா ஆஹா ஆமாம், ஆ
கொடியாடு தான். இந்த ரகங்கள் நல்லா வளர வளர்ச்சி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓய் ஓய் ஒன்று தெத்துன்னு நினைக்கிறேன்.
ஆ
சரி, எதில் கொண்டு போக போறீங்க? கொண்டு போறது ஆட்டோல கொண்டு போறீங்கன்னா எந்த ஊரு?
ஆட்டோ வருது. ஆமாம்.
கோட்டூர்
என்ன காரணம் இவ்வளவு பொடி குட்டியை கொண்டு வந்திருக்கீங்க?
குட்டி ஆடு ரெண்டு குட்டி இடிச்சு அதான் கொண்டு வந்து.
ஆ, ரெண்டு குட்டி வம்சத்துல உள்ளது. இது வளர்த்து பெருசான இதுல இருந்து ரெண்டு குட்டி வருமா?
என்னமோ அது ஆறு கண்டா
வாய்ப்பு இருக்கா? உங்க அனுபவத்துல கேக்குறேன்.
அது நம்ம சொல்ல முடியாது.
எத்தனை ஆடுகள் உங்களுக்கு ரெண்டு குட்டி போடுது இப்போ?
ரெண்டாடு இடிச்சு.
ரெண்டு ஆடு இது போடுதுன்னா எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
அது நூறு ஆடு.
நூறு ஆடு வளர்க்கீங்க. நூறுல நூறுல ரெண்டு தான் போடுது அப்படி. சரி, இது எவ்வளவு சொல்றீங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு. கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கொட்டை குட்டி.
பெட்டை குட்டி. ஆயிரத்தி ஐநூறு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது குறைக்க வாய்ப்பு இல்லையா?
ஆயிரம் ரூபான்னா
ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா கொடுத்துடலாண்ணே. இது பால் போட்டா எவ்வளவு நாள் பால் போட வேண்டியிருக்கும்?
அது இன்னும் ரெண்டு மாதத்துக்கு போட்டீங்கன்னா பிறகு கொலை கடிச்சிருச்சுன்னா.
நல்லா வளர்ந்துரும்ண்ணா. நல்ல வர்க்கம் தானா?
ஆ நல்லா இருக்கும்.
கிடாலாம் ஓட்டணும் நல்ல தரமான கிடா கிடக்கா?
கெடாயா?
ஆ, கிடா எப்படி இருக்கும் உங்க கிடாலாம்?
கெடாய் இதே என்ன இருந்தா ராகுட்டி தான்
ஆ, இதுல உங்ககிட்ட கிடா கிடக்க நல்ல உயரமான கிடா, நெஞ்சு வரத்து உள்ள கிடாவா ஜம்முன்னு இருக்கும்.
இவ்வளோ.
அதுல உள்ள வர்க்கம் தான்.
ஆ.
வளர்த்தாலும் இது நல்லா பிரயோஜனப்படும். தம்பி சூப்பர் சூப்பர் ஆடுகளா வாங்கியிருக்கீங்க, ஜம்முன்னு இருக்கு. எந்த ஊருமா உங்களுக்கு?
நம்ம ராமநாதபுரம்ண்ணே, ராமேஸ்வரம் பக்கத்தில் வேதாளங்கிற கிராமம்.
ஆ, சூப்பர் சூப்பர் ஆடுகளா வாங்கியிருக்கீங்க.
ஆ
எல்லாம் இளைஞர்களா வந்திருக்கீங்க எல்லாம்.
ஆமாம், அஞ்சு அஞ்சு ஆடு, பொட்டையாடு, ஒரு கிடா, மாப்பிள்ளை கிடா ஒன்று.
ஆ, ஒரு கிடா சரியான கிடாவா இருக்கா?
ஆ கிடா
இதான் சூப்பர். நான் வாங்கினதுல ஆடு ஒரு ஆடு ஒரு குட்டியா?
ஆடு, அந்த ஆடு நல்லா இருக்கு. ஆ ஒரு ஆடு, அது குட்டி ஒன்று.
குட்டி ஒண்ணு.
அது சொன்னது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாப்புல, இருபத்தி இருபத்தி நாலு சொல்லி இருபது ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆ, இருபது ரூபா. தாயாடும் குட்டியும்
தாயும் குட்டியும் பொட்டை குட்டி. அது ரெண்டு குட்டி ஒரு குட்டியை பிரிச்சுட்டாங்க.
ஒண்ணுதான் தந்தாங்களா?
ஒன்று இருந்தாங்க. கிடா குட்டி கோயிலுக்கு விட்டாங்க.
நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், கிடா வந்து முப்பது சொல்லி பதினஞ்சுக்கு முடிச்சிருக்கு.
கிடா? ஆ, ஒரு கிடா பதினஞ்சு.
பதினஞ்சுக்கு.
பரவாயில்லையா, பாதி விலையை குறைச்சிங்களா?
ஆமாம் ஆமாம். ஃபர்ஸ்ட்டு சொல்லும் போது அப்படி சொல்கிறாப்புல, வந்த உடனே ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சி பேசி குறைக்க வேண்டியதாக இருக்கு.
ஆ ஆ, யார் தரகர் வச்சிருக்கீங்களா இல்லாட்டா?
இல்லை, நம்மளா பேசி எடுத்தது.
எல்லாம் என்ன படிச்சிருக்கீங்க?
அவன் பிசிஏ பண்ணியிருக்கோம்.
பிசிஏ முடிச்சுட்டு ஆடுல இறங்கிருக்கீங்க.
அவர் இன்ஜினியர்.
கம்ப்யூட்டர் தொடக்கூடிய ஆடு. ஆ
அதுக்கு என்ன செய்ய, நம்மளுக்கு இதான் பிடிச்சிருக்கு.
ஆடு வளர்ப்புல நம்ம சம்பளம் ஒழுங்கான சம்பளத்தை எடுக்கலாமா? எடுக்க முடியுமா?
சம்பளம் எடுக்கலாம், ப்ராப்பராக பண்ணா எடுக்கலாம்.
ஆ
இது நம்ம ஒரு ஹாபியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை ஆடு சேர்த்துருக்கீங்க?
சம்பளத்தை எதிர்பார்த்து இது பண்ணல. ஒரு இருபது ஆடு சேர்த்துருக்கு.
இருபது ஆடு.
ம்
பண்ணை இது இருக்கு, பண்ணை மாதிரி வைக்கலாம்னு ஐடியாவா?
பண்ண ஆமாம், ஆடு கோழி குதிரை மாடு எல்லாம் இருக்கு. ஒரு ஹாபியாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் சும்மா.
பண்ண பேரு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
பண்ண பேர் வந்து ஃபரீத் ஃபார்ம்.
ஆ ஆ எத்தனை ஏக்கர் இடம் கிடக்கு?
ஃபரீத் ஃபார்ம்.
என்ன அது?
ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கு.
அஞ்சு ஏக்கர்.
ஆமாம்,
தம்பி, வருங்காலத்துல இந்த ஆடு வளர்ப்பு தொழில் எப்படி போகும்?
ஆ
இளைஞர்கள் உள்ள வரலாமா? இல்ல ம்
வரலாம். ஆனால் இதே நம்பி இருந்துடக்கூடாது. இதை ஒரு சைடாக வச்சுக்கிட்டு மெயினாக வேற ஏதாவது கொஞ்சம் நல்ல பிஸ்னஸ்.
இது பண்ண சரி. எல்லாரும் செம்மறி நிறைய வருவாங்க, டக்கு டக்கு செம்மறி வளர்த்து காசா மாத்தணும்னு ஆசைப்படுவாங்க.
இல்லை, நம்ம
நீங்க வெள்ளாடு வாங்கியிருக்கீங்க,
நம்ம ஊர் சைடு வெள்ளா வெள்ளாடு தான் கறி. மீட்டுக்கு வந்து மீட் பர்பஸ் ஃபுல்லாக வெள்ளாடு தான் யூஸ் பண்ணுவாங்க. செம்பரி செம்பரி யூஸ் பண்ண மாட்டாங்க.
வெள்ளாடுக்கு தான் மதிப்பு. உண்மையிலே உங்க ஊர்ல எல்லாரும் வெள்ளாடு தான் யூஸ் பண்ணுவாங்களா பக்ரீத்துக்கு?
கண்டிப்பாக பக்ரீத்து எல்லாத்துக்குமே நம்ம ஊர் நம்ம ஊருக்குள்ள
அப்படியா? எங்க திருநெல்வேலி பாகத்துல முக்கால்வாசி செம்மறி யூஸ் பண்றாங்க. அதான் கேட்டேன்.
நம்ம ஊர் சைடு ராம்நாட் சைடு வெள்ளாடு தான்.
வெள்ளாடு தான் பக்ரீத்து எல்லாத்துக்குமே வெள்ளாடு தான்.
பக்ரீத்து ஹக்கீகா பக்ரீத்து எல்லாமே வெள்ளாடு தான்.
ஆஹ் செம்மறி அக்கிக்காக்கும் இதான்.
மேக்சிமம் வெள்ளாடு தான்.
செம்மறி எவ்வளோ விரும்ப மாட்டாங்க.
செம்பரிக்கு பயப்படுவாங்க. ப்ரெஷர் இருக்க ஆளு, நம்ம உடம்பு முடியாத ஆட்கள்லாம் செம்பரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பழக்கமாக்கிட்டாங்க.
அது உண்மைதானா?
உண்மையா என்னன்னு தெரியல, ரொம்ப மேக்சிமம் விரும்ப மாட்டாங்க.
இருந்தாலும் அப்படி ஒரு இது பயத்தை உண்டாக்கி வச்சிருக்காங்க பழைய காலத்துல. ம்
இது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே, ஒரு பதினெட்டுக்கு முடிச்சிருக்கு.
ஆ மாடு மாதிரி இருக்கா ஜம்முன்ட்டு ஆடுனா சென்னை கன்ஃபார்ம் சென்னை தானே?
நல்ல ஆடு, செனையா இருக்கு. கன்ஃபார்ம்.
ஏன்னா சிலர் ஏமாந்துருந்தாங்க, சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க, சென்னை இல்லாம ஆயிருது. செக்கிங்ல கரெக்டா முடிஞ்சுதா?
செக் பண்ணியா செக் பண்ணி இந்த மூணு சேர்த்து ஒரு முப்பத்தி அஞ்சுக்கு முடிச்சிருக்கு.
சரி, இதெல்லாம் முப்பத்தி அஞ்சு. அப்போ ஒரு ஆடு பதினோராயிரம் ரூபா அந்த ரேஞ்சுனா.
ஆமாம்.
சிவாஜி பக்கம் பேரணாம்பட்டு போகுது, வளர்ப்புக்கு போகுது.
எதுக்காக வளர்ப்புக்கு?
ஆ
இந்த ஆடா இல்லைன்னா கிடாவா?
அறுபது அறுபது குறால் ஆடு.
ஒரு ஆடு கிடா மாதிரி இருக்கு நெஞ்சு கம்முண்டு கிடா மாதிரிலாம் இருக்கு பாக்க.
ஆ இல்லை இல்லை ஆடு தான்.
ஆடுதான் இப்படி இருக்கு.
ம் இளைஞனா.
சென்னையாடா? இளஞ்சென்னை செக் பண்ணியாச்சு.
ம்
சென்னைனா எப்படி கண்டுபிடிக்கிறது என்னாச்சு?
அது தெரியும், பார்க்கையிலே தெரியும்.
இல்ல பாலை பீச்சு கொடுத்தா பிசு பிசுன்னு இருக்கும் அப்படி இப்படின்னா
பால் ரைட்டாக பிசிஸ் பார்த்து
கரெக்டு தான். ஏன்னா சிலர் சென்னை சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க, ஏமாந்துருந்தாங்களா.
இளைஞன்
கன்ஃபார்ம் சென்னை.
கன்ஃபார்ம் ஜனம் தான்.
சரி,
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபா.
பதினோரு ரூபா.
ம்
மதிப்பு எப்படி கரெக்டு தானே?
மதிப்பெல்லாம் கரெக்டு தான்.
சரியான மதிப்பு தான்.
இது இது கொடியாடை சேர்ந்தது.
கொடியாடுனா நீள உயரத்தை பார்த்தாலே தெரியும்.
வேறு என்ன சிறப்பு இல்லை, கொஞ்சம் வளர்த்து பார்த்தா தான் தெரியும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு இதுதான்.
இருபது ஆடு இருக்கு. எல்லாமே கொடியாடு தான் வளர்க்கீங்களா?
இல்லை கன்னியாடு.
கன்னி ஆடு எப்படி இருக்கு?
ம்
கன்னி ஆடு லாபமா இருக்கா இல்லை கொடியாடு லாபமா இருக்கா? எப்படி?
பார்வைக்கு அது நல்லா இருக்கும் கன்னியாடு.
கன்னி ஆடு உங்களுக்கு கன்னி ஆடு தான் மனசுக்கு பிடிக்கும்.
ஆமாம்,
ஏன்னா மக்கள் எல்லாம் இப்ப கொடியாடை தானே விரும்புறாங்க, கொடியாடு மேலதான் மயங்கி கிடக்காங்க.
விரும்புறது விரும்புவாங்க. எங்க ஏரியா கன்னியாடு தான்.
கன்னியாடுண்ணே கன்னியாடு இதே மாதிரி இருக்குமா? நீள உயரம் குட்டி முன்னால் காமிக்கலாம், மொத்த காமிக்குவேன். கன்னியாடு அப்படியா?
இல்லை, அது இதை விட நிகழமா.
இதோட தாண்டி இருக்குமா?
ஆ, தாண்டி தாண்டி.
இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் ஈடைக்கு?
மூணு மாதம் ஆகும்.
மூணு மாசம் கழிச்சு ஈடி குட்டி ஈனா லாபம் தானே?
ஆமாம்.
இன்னும் எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? விலை குறவா மழையில?
சந்தை இன்னைக்கு கடுமையாக தான் இருக்கு. குட்டியே வரல இல்லை, வரத்து இல்லை.
வரத்து இல்லைன்னா விலை கூட.
ஆமாம்.
மழை நேரம் வந்து அப்படித்தான் இருக்கும்.
ஆ
வீட்டில் கொண்டு நம்ம அதுக்கு தகுந்தபடி இறை கொடுத்து வளர்த்தா தான் நல்லா இருக்கும். குட்டிகள் நனையாம இருக்கணும். நனையாம இருந்தால் நல்லா இருக்கும். ஆ,
இந்த டிசம்பர் மாசமும் ஜனவரி மாசம் ஒழுங்கா வளர மாட்டேங்குன்னு சொல்றாங்க. உங்க அனுபவம் எப்படி எனக்கு?
அது வளர்க்குறத பொறுத்து இருக்கு. நம்ம கொண்டு தன்னால் மா விட்டா அப்படித்தான் இருக்கும். நல்லா இறை போட்டால் தன்னால் வள அது கொஞ்சம் அப்படி இருக்கும், பிற சரியா வந்துடும்.
இல்ல இந்த பனிக்கும் மழைக்கும் குட்டி வளர மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பம்பளை தான் செய்யும்.
இந்த மாசம் கொஞ்சம் பம்பை தான் வளர்ச்சி இருக்காது,
பிற கொஞ்சம் வெயில் அடிச்சுன்னா தெளிஞ்சு.
குட்டி தெளிஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க நீங்க?
நாங்கள் ஆடு பாரு, நூற்றம்பது ஆடு இருக்கு.
செம்மறியா வெள்ளாடா?
செம்பரி ஆடு.
செம்மறி.
ஆமாம், செம்பரி ஆடும் கிடக்கு, வெள்ளாடும் கிடக்கு.
செம்மறி எல்லாமே தாயாடு, கிடாக்குட்டி வளர்ப்பு கிடையாது.
ஆமாம் தாயாடு. ஆ
ஏன்னா இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு தாயாடு வளர்ப்பு தான் பெஸ்ட்னு சொல்லுதாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா கிடாக்குட்டி பண்ணைகள் ஏகப்பட்ட பெருகிட்டு குட்டி வாங்க மச்சல ஆயிரம் ரூபாய் கூட, விற்க மச்சல ஆயிரம் ரூபாய் குறவு, நஷ்டத்துல முடியுதுன்னு சொல்லுதாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதேதான் அதேதான். ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை உண்மைதான்.
உண்மையானது உண்மைதான்.
இன்னும் தாயாடு தான் நல்லா வரும்.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அதான்.
அதான் வரும். ஆ,
தாயாடுனா மூணு மாசம் குட்டி எவ்வளவு ரேஞ்சுக்கு வித்துட்டு இருக்கீங்க நீங்களா?
நாங்கள் வந்து மூணு மாதத்துக்கு அதுக்கு மொத்தமாக விற்கிறது.
எப்படி
வியாபாரிட்ட நாங்கள் கொடுத்துருவோம்.
அப்படியா?
ஆமாம், அதனால நாங்கள் மொத்தமாக கொடுக்குறாங்காட்டி அது.
எவற்றை மொத்தமா காசு வாங்கிருவீங்களா ஆரம்பத்து?
ஆமாம்,
லட்சக்கணக்கில் வாங்கி கடனாளி ஆயிருவீங்க.
ஆ, அவங்ககிட்ட வாங்கிறது நம்ம மொத்தமாக வாங்குறதுங்காட்டி அது தெரியாது.
இல்ல முதல்ல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கிட்ட அப்புறம் அவங்க சொல்ற வரைக்கும் கொடுக்கணும்ல.
இல்லை, அப்படி வாங்க மாட்டோம்.
அப்படி வாங்க.
இது பண்றது வியாபாரி வந்து நம்மகிட்ட வாங்கணும்னு நினைச்சா அப்படித்தானே செய்வாங்க.
அட்வான்ஸ போட்டு வச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஐநூறு ரூபா லாபம் வேணுங்களா?
ஆமா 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 ஆமா. சரி,
சரி. இல்ல ஒரு மூணு மாசம் குட்டி எவ்வளவு ரேஞ்சில் வித்துட்டு இருக்கீங்க இப்போ? அதை மட்டும் சொல்லு.
மூணு மாசத்துக்கு குட்டி
ஒரு குட்டி ஆறு ரூபா ரேஞ்ச் வருமா?
ஆறு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ஒரு குட்டி ஆறு ரூபா, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமா, குட்டிகள் பெரிய குட்டிகள் ஆமா, நாங்க வந்து வெளியில விட மாட்டோம்.
எட்டையபுரம் பொட்டு குட்டிகள் நல்ல பருவிட்டா இருக்கும்.
வெளியில கூட்டுல இருந்தே வித்துருவோம்.
ஓ, பால்குடி மப்புலேயே இருந்தாலும் கழிச்சிருங்க.
ஆமா ஆமா,
அதோட முடிஞ்சு. சரி, இப்ப குட்டிகள் கிடக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இப்பவுமே இருக்கு. இன்னும் எப்ப கொடுப்பீங்க அதை?
இப்ப கழிக்க முடியாது, தை மாசம் தான் கழிப்போம்.
அதுக்கு இடையில வாங்கினா அவங்களுக்கும் நஷ்டம்.
நமக்கும் நஷ்டம், அவங்களுக்கும் நஷ்டம்.
அவங்களும் கொண்டு போய் கொண்டு விடாங்க, காப்பாற்ற முடியாது, கஷ்டம்.
ஆமா, கஷ்டம் கஷ்டம். இப்ப வைக்க முடியாது.
தை மாசம் வைக்கதான் நல்லது.
ஆமா ஆமா.
எந்த ஊர் அண்ணாச்சி?
நம்ம கரசப்பட்டி, ஆ,
விருதுநகர் கரிசல்பட்டி. அட்ரஸ் விஜய கரிசல் குளம்.
விஜய் கசகுளம்,
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
இது கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கெடா குட்டி.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
அறுக்க கசாப்பு.
கசாப்புக்கு. என்ன ஃபங்க்ஷனா?
இல்ல இல்ல, கடைக்கு.
கறி கடைக்கு.
ஆ,
கடை பேரு?
பேர் வைக்கல, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம்.
புதுசா கடை ஆரம்பிச்சு
ஆமா,
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இது வாங்குறீங்களா?
இல்ல, தீபாவளில இருந்து ஆரம்பிச்சிட்டோம்.
தீபாவளியில இருந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு கிலோ கறி எவ்வளோ அண்ணாச்சி?
தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா. எல்லாம் கிடா கறி தானா?
ஆமா,
எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க மொத்தம்? இந்த ஒன்று தான்.
ஆறு வாங்கியிருக்கோம்.
ஆறு. அஞ்சு வண்டியில ஏத்தியாச்சு.
ஆ, பதிமூணு ரூபா சொன்னாங்க.
ஆ, கடைசியில் முடிஞ்சது ஒன்பது ரூபா.
ஒம்பது ரூபா.
லாபமா இருக்குமா இருக்க?
லாபம் தான்.
லாபம் தான். கறி இருக்கு அண்ணாச்சி?
பதிமூணு கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ இருக்கும்.
கெடா கறி தான் கேட்காங்க.
கிடா கறினா முத்திர கறியா கேட்காங்களா? இல்லை இலை?
இல்லை இல்லை, இந்த மாதிரி தரம் தான் கேட்காங்க.
இதோட பொடிசும் ஓடாது.
அவ்வளோ ஓடாது, கொஞ்சம் பருந்தரம் தான் வைப்பாங்க.
பத்து மாசம் குட்டி, ஒரு வருஷம் குட்டி, அந்த ரேஞ்சா விரும்புறாங்க.
அந்த ரேஞ்சு தான்.
சந்தைக்கு வந்த நல்ல பொடி பொடி குட்டிகள், அழகான குட்டிகள், ரொம்ப பொடி குட்டிகள். மக்கள் வாங்கும் போது இந்த சைஸ் குட்டிகளை வாங்கிறாதீங்க. மழை காலத்துல காப்பாற்ற கஷ்டம். நல்ல குட்டிகள் தான். ஒன்றரை மாசம் குட்டி, ரெண்டு மாசம் குட்டிகள் எல்லாத்துக்கும் குளிர் தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. பால் குடி மப்புல இருக்கு, பால் கொடுக்கணும், பால் கொடுக்காம வளர்க்க முடியாது. மக்கள் வாங்கும் போது இதை விட ஒரு மாசம் கழிச்ச குட்டிகளை வாங்க. இந்த மழை காலத்துல இதுக்கு பொடிசா வாங்குனீங்கன்னா கண்டிப்பா காப்பாற்ற முடியாது. ஆனா நல்ல குட்டிகள் சந்தைக்கு வந்திருக்கு. ஆமா, இது ஒரு சில ஒரு சிலரால மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும். வளர்த்த அனுபவம் உள்ளவங்க. இல்லைன்னா இது கஷ்டம். அதுவும் தாய்ப்பாலில் வளர்றது வேற, நம்ம கொடுக்க பாலில் வளர்றது வேற. நல்ல குட்டிகள். ஆனால் இப்படிப்பட்ட குட்டிகளை வாங்கும்போது லைட்டாக கொம்பு வந்ததை ஒரு மூணு மாதம் கம்ப்ளீட் ஆனது வாங்க. எப்படி காலப்படுது பாருங்க. நல்ல அருமையான குட்டிகள், அருமையான கலர்கள். ஆனால் ஒரு மாசத்துக்கு முன்னால் கொண்டு வராங்க. இது தை மாசத்துல கொண்டு வந்து விற்றா நல்ல விலைக்கு போகும். வாங்குறவங்களுக்கு லாபம், விற்கிறவங்களுக்கு லாபம். இப்போ வளர்க்குறதுக்கு கஷ்டம். மழையில கொண்டு போய் பாதிக்கு பாதி மண்டையை போட்டுரும். ஆமாம், அந்த குளிரெல்லாம் தாங்கிக்கிடாது, ரொம்ப ரிஸ்க்.